நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் முருகன். இந்த வீடியோ யாருக்காச்சுன்னா, சீமான் அண்ணனை சீண்டி பிரபலங்களை தேடும் பிரபலங்களுக்காக. என்னப்பா எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, அண்ணன் சீமான் அவர்களை விமர்சித்து பேசி, கிண்டல் பண்ணி, திட்டி, அவதூறாக பேசி, எதையாச்சும் ஒன்று பண்ணி நாங்களும் இருக்கிறோமையா அரசியலில், இத்தனை வருஷமாக அரசியல் இருக்கிறோமையா அப்படின்னு காட்டிக்க நினைக்கிற பல பேர் இந்த தமிழகத்தில் இருக்கிறாங்க. அந்த பல பேரில் சில பேர் இணையதளங்களில் கதறாங்க. அது என்ன சொல்கிறது, அட்டென்ஷன் சீக்கிங் அப்படிம்பாங்க. தன் பக்கம் மற்றவனுடைய கவனத்தை ஈர்த்து அதன் மூலமாக நான் இருக்கிறேன் அப்படின்னு காட்டிக்கிட்டு அந்த காட்டுனது மூலமாக தனக்கு ஒரு அரசியல் அங்கீகாரத்தை அவங்க இருக்கிற கட்சியில் பெற விரும்புகிறாங்க. அப்படி நினைக்கிற பல இணையதள போராளிகள் இருக்கிறாங்க. அந்த இணையதள போராளிகளுக்கு அவங்களுக்கு அதான் அந்த வீடியோ. அண்ணன் சீமான் அவர்களை நீங்கள் விமர்சிக்கிறீங்க, வரவேற்கிறோம். நாம் தமிழர் கட்சி மனமாற வரவேற்கிறது. ஆனால் எத்தகைய விமர்சனத்தை வரவேற்குது அப்படிங்கிறத தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். விமர்சனங்கள் அப்படிங்கிற பொழுது அண்ணன் சீமான் அவர்கள் பலமுறை சொல்கிறாங்க, வேர்க்காம விளையாட முடியாது, விமர்சனம் இல்லாமல் வெல்ல முடியாது, எவ்வளோ வேணா விமர்சனம் வச்சுட்டு போங்க, விமர்சனம் என்பது நம்ம மீது வீசக்கூடிய சொற்கள் தான், கற்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அழகான தமிழ் வார்த்தையில நமக்கு சொல்லியிருக்காங்க. ஆனாலும் சீமான் தம்பிகளுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களை விமர்சிக்கிறது மன வருத்தமாக தான் இருக்குது. இப்போ இந்த விமர்சனம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த மாதிரி விமர்சனம் வைக்கணும் அப்படின்னு சீமான் தம்பிகள் எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறத சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. நீங்கள் விமர்சனம் வைக்கிறேன்ற போர்வையில் அடுக்கடுக்காக ஏற்கனவே பரப்பக்கூடிய பொய் விஷயங்களை விமர்சனமாக வைக்கிறீங்க. உதாரணத்துக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு மலையாளின்னு வைக்கிறது, அப்புறம் ஒரு நடிகை மேட்டரில் இழுத்து விடுறது, அப்புறமா அவர் ஈழத்துலேருந்து பணம் வாங்குறாரு சொல்கிறது, அப்புறம் வந்து அவர் இப்படி பண்ணுறாரு, சர்வாதிகாரி நடந்துக்கிறாருங்கிறது, கட்சியில் இருக்கிற நபர்கள்ட்ட கருத்து கேட்கல அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி ரிப்பீட்டடாக ஒரு சில விஷயங்களையே நீங்கள் வந்து அவதூறாக பரப்பிட்டே இருக்கிறீங்க. அதனால் மக்களுக்கு அதை கேட்டு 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 சலிச்சு போச்சு. சீமானனுடைய தம்பிகளுக்கும் அதை கேட்டு சலிச்சு போச்சு, புளிச்சு போச்சு. ஸோ பழைய புளிச்சு போன மாவில் நீங்கள் தோசை சுட்டுட்டு இருக்கிறீங்க. அதனால் சீமான் ஹேட்டர்ஸ் புதுசாக ஏதாவது யோசிங்க, புதிதாக எதையாவது யோசியுங்கள். நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்லட்டுமா? Free advice. நீங்கள் இப்படி விமர்சித்தா சீமான் தம்பிகள் உங்களை திரும்பி பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழக அரசியலே உங்களை திரும்பி பார்க்கறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது. சொல்லட்டுமா? ரகசியம் சொல்லட்டுமா? சீமானை எதிர்க்கிறவங்க மட்டும் பாருங்க. என்ன ரகசியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு புத்தகத்தை வெளியிட்டார். அதுக்கு பேர் ஆட்சி வரைவு புத்தகம்னு சொன்னாங்க. அதாவது நான் வந்தால் ஆட்சி இப்படித்தான் பண்ணுவேங்கிறது ஒரு புத்தகமாகவே வெளியிட்டார். அந்த புத்தகத்தை நீங்கள் நேரம் கிடைக்கும் பொழுது இணையதளத்தில் அந்த கூகுள் ஜி இருக்கார் இல்லையா, அவர்கிட்ட போய் நாம் தமிழர் கட்சி ஆட்சி வரைவு புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினாறு அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா பிடிஎஃப் வழியாக கொடுத்துருவார். அதை டவுன்லோட் பண்ணிக்கிடுங்க, படிங்க.
அதில் வரும் அந்த கருத்துக்கள் மேலே வச்சு அடிங்க உங்க சௌகரியத்துக்கு விமர்சனத்தை. எப்படியாவது பண்ண முடியும்? How is it possible man mister Seeman அப்படின்னு கேளுங்க. எங்களெல்லாம் முட்டாள் நினைச்சியா, தற்கூரி நினைச்சியா, இன்னும் என்னென்ன வார்த்தைகள்லாம் போட நினைக்கிறீங்கன்னா போட்டு கேளுங்க. இது ஆன்சரபிள். நீங்கள் கேட்குற கொஸ்டின் ரீசனபிள். அதுக்கான பதிலை கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர்கள், பேச்சாளர்கள் எல்லாரும் பேசுறதுக்கு தகுதி இருக்குது. கண்டிப்பாக அவங்க பதில் சொல்லணும். அதுதான் கட்சியினுடைய கொள்கை, ஆட்சியுரை புத்தகத்தில் இருக்கிறது. அப்போ அதை விமர்சித்தா கொள்கை பரப்பு செயலாளர்கள் கோப்பாசே சொல்லுவாங்க, மேடைகளில் பதில் சொல்லுவாங்க. தைரியமாக அதை படிச்சுட்டு விமர்சிங்க. அதை படிச்சுட்டு விமர்சிக்காமல் பொத்தாம் பொதுவாக எவனாச்சும் ஒன்று வாட்ஸ்அப்பில் மீம்ஸ் போடுறது, வாட்ஸ்அப்பில் போடக்கூடிய கருத்துக்கள், ஃபேஸ்புக்கில் போடக்கூடிய மீம்ஸு, யூடியூப்பில் எவனாவது போடுற ட்ரோல் வீடியோஸு, அதை பார்த்துட்டு வந்து அதை வச்சு வந்து கருத்துக்கண் ஆயிர மாதிரி சில சேனல்களை உருட்டி விட்றீங்க. ஸோ உங்களோட உருட்டுக்கள் எல்லாமே வெறும் உருட்டுகளாகவே போயிடுது. அதனால் சீமான் தம்பிகள் வந்து என்னடா இது இது இன்னுமே இது சொல்லிட்டுருக்காங்க. அது ஒரு படத்தில் அந்த விக்ரம் வந்து இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி அவிலாஞ்சி அப்படிம்பார்ல, அது மாதிரி இன்னுமாடா அதை சொல்லிட்டு இருக்கிறீங்க, இன்னுமாடா வந்து சீமான் வந்து மலையாளின்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்ட மாதிரி புளிச்சு போயிரு. ஸோ ப பல பேருக்கு தெரியும் ஒரு சீமான் வந்து நாடார் சமுதாயத்தை சார்ந்தவர். நாடார் எப்படா மலையாளி ஆவான் அப்படின்ற கேள்வியை சீமான் தம்பிகள் கேட்க ஆரம்பிச்சு பல காலம் ஆகிப்போச்சு. அதனால் நீங்கள் வந்து அதையே சொல்லி சொல்லி உங்களுக்கு உங்களுடைய டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. புதிய விமர்சனங்களை வையுங்கள். ஏன் அந்த புதிய விமர்சனத்தை நாங்கள் கேட்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த புதிய விமர்சனத்தை நீங்கள் வைக்கிறது மூலமாக நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி உரை புத்தகத்தை படித்ததுக்கு பிறகு அதில் வர கருத்துக்களை நீங்கள் விமர்சனம் பண்ணுறது மூலமாக மக்களிடத்துல இந்த திட்டங்களை செய்ய முடியுமா முடியாதா அப்படிங்கிற விமர்சனம் வரும். ஒருவேளை நாம் தமிழர் கட்சி அதை செய்ய முடியாது அப்படின்னு மக்கள் ஃபீல் பண்ணாங்க அப்படின்னா அவங்க ஓட்டு போட வேண்டாம். இல்லைங்க சீமான் சொல்லிக்கிறது யோசிக்கிற மாதிரி தானே இருக்குது, இது என்ன தப்பு இருக்குது அப்படின்னு யோசிச்சாங்கன்னா இங்கே ஓட்டு போடட்டும், பெனிஃபிட். இல்லைங்க அவர் சொல்லியிருக்க திட்டம் பூரா தப்பானதுங்க, இதெல்லாம் பாசிபிளே இல்லைங்க அப்படின்னா அது என்ன திட்டம், அதை நீங்கள் விளக்க வெங்காயம் கொடுத்து விளக்குங்கள். அப்படி விளக்குனீங்கன்னா ஒருவேளை உங்களுக்கு ஒரு அரசியல் பிரபலம் கிடைக்கலாம். சீமானை எதிர்த்து பேசிட்டாரியா பாரியா, புள்ளி விவரத்தோட பேசுறாரியா அப்படின்னு கிடைக்கலாம். அதை விட்டுட்டு இருபத்தி நாலு மணி நேரம் யூடியூப் சேனலை போட்டு சீமானை எதிர்த்து பேசுறதுனாலே பெரியார் விருது கொடுப்பாங்க, பெரியார் மேடைகளை கூப்பிட்டு ஓசிச்சோறு திங்கிற அந்த ஆள் விருதை கொடுப்பாங்கன்னா அதை ஒரு விருதை வாங்கிக்கிட்டு நீங்கள் விமர்சிப்பீங்கன்னா அது அதனால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. அது எல்லாமே வந்து குப்பை தொட்டிக்கு போடக்கூடிய வீடியோக்கள் தான். அது வந்து நீங்கள் அதை எடுத்து லைப்ரரியில் வைக்க முடியுமா? உங்களோட பெஸ்ட் கண்டென்ட் அப்படின்னு ஒரு இருபது வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய பையனோ பேரனோ அவங்களோட யாரோ ஒரு ரிலேட்டிவ் உங்களோட வீடியோ பார்க்குறாங்கன்னா இது என்ன அது என்னமோ. அது எல்லாத்தையும் தாண்டி அண்ணன் சீமான் அவர்களுடைய ஆக்கப்பூர்வமான அந்த கருத்தை நீங்கள் விமர்சிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம பழைய புத்தகங்கள்லாம் எடுக்கிறோம். அந்த காலத்தில் பெரியார் அதை சொன்னார், இவர் அதை சொன்னார், அவர் இதை சொன்னார் அப்படின்னு அப்போ முன்ன இருந்த அரசியல் தலைவர்கள், அரசியல் இயக்க தலைவர்களை பற்றி நம்ம அவருக்கு இந்த சமயத்தில் இது பேசியிருக்காங்கன்னு கருத்து எடுத்துட்டு பேசுகிறாங்க. ஏன் அவங்க இந்த நிலைப்பாட்டுக்கு எதிராக இதை பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் அண்ணன் சீமான் அவருடைய இந்த கொள்கை தப்புன்னு இந்த இயக்கத்துலேருந்து இவர் பேசியிருக்காருயா அப்படின்ற விஷயம் பின்வரும் தலைமுறைகளுக்கு தெரியும். நீங்கள் போனாலும் உங்கள் காலம் சென்று நீங்கள் காலம் ஆயிட்டாலும் உங்களுடைய கருத்துக்கள் இணையதளத்திலேயோ கருத்துக்கள் சுற்றிக்கிட்டே இருக்கும். இது வந்து பிரயோஜனப்படும். அதை விட்டு விட்டு சும்மா இத்து போன மேட்டரே ஓயாமல் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி எசமா அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. சரி தம்பி, எங்களுக்கு அட்வைஸ் எல்லாம் பிடிக்காது, நாங்கள் வந்துட்டு இப்படித்தான் வாட்ஸ்அப் வதந்தி ஈழத்தை நம்பித்தேன் சீமானுக்கு எதிராக பேசுவோம்னா கழுதை பேசிக்கிட்டே இருங்க. ஆனால் நோ யூஸ், நோ யூஸ், உங்களுக்கு சிம்பிளி வேஸ்ட் அப்படி தான் சொல்லணும். சரி, இப்போ அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக ஆட்சியர் புத்தகத்தை படிச்சுட்டு யார் ஃபஸ்ட்டு விமர்சிக்க போகிறீங்க அப்படின்றத நான் பார்க்க காத்திருக்கேன். அந்த கருத்துக்களுக்கு எதிர்கருத்து பேசுகிறதுக்கும் நான் காத்திருக்கேன். யார் விமர்சிப்பீங்க? தைரியம் கொண்டவங்க, நெஞ்சுரம் கொண்டவங்க மட்டும் அந்த புத்தகத்தை படித்து அதில் இருக்க கருத்துக்களுக்கு பதில் கருத்துக்களை எதிர்பார்க்கலாம். அதெல்லாம் இல்லைங்க அப்படின்னா வழக்கம் போல் இரநூறுவா வாங்கிக்கிட்டு கோபாலபுரம் வாசலில் புளியோதரை சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணலாம். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.